இந்த பத்தாப்பு பன்னெண்டாப்பு பரீட்சை ஃபெயில் ஆயிட்டுனா எதுக்கு வருத்தப்படுத? எதுக்கு தப்பான முடிவுலாம் எடுக்க? செத்து போயிட்டுனா எல்லாம் முடிச்சிட்டாங்க, திரும்ப பரீட்சை எழுதிக்கலாம்ல. ஒரு வாட்டி என்ன பத்து வாட்டி கூட எழுது, தப்பு இல்ல. தப்பான முடிவு மட்டும் எடுக்காத. பாஸ் ஆகணும்னா படிச்சு வேலை இல்லாம நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருக்கான் ஊருக்குள்ள. அவனே சந்தோஷமா இருக்கான். நீ பேலாவுனவன் பெருமையோட சொல்லு. பேலாவுனதோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும். தப்பான முடிவு எடுக்காத. திரும்ப திரும்ப பரீட்சை எழுது. ஏ, நடந்து நடந்து போனா தான் பாதையே உழு. அது மாதிரி நீ திரும்ப திரும்ப பரீட்சை எழுதுனா தான் அவன் பாடம் அவன் மனசுல ஆழமா பதியும். வருத்தப்படாத சொல்லிவிட்டேன். இந்த நானா பத்தாப்பு பரீட்சை ஒரு எப்படியோ ஒரு பன்னெண்டு வாட்டி எழுதியிருப்பேன். எனக்கு அப்படியே பாடம் மனசுல நிக்கல. வருத்தப்படாத சொல்லிட்டேன். என்ன உன் அப்பா அம்மாவே நினை, உன் கூட சுத்தினவனே டீச்சர் உனக்கு பாடம் எடுத்த டீச்சரை கொஞ்சம் நினைச்சு பாருல. நீ நிறைய பேர் இன்னைக்கு நான் பேப்பர்ல பாக்க ஒரு நாலஞ்சு புள்ளிய செத்து போச்சு. அறிவோட காலம் கழிங்களே. பேரா இருந்தாலும் பெரிய பெரிய முதலாளியா இருக்காங்க. என்ன அஹ், க- க- கஜினி முகமது இந்தியா முதல் பதினாறு முறை படம் எடுத்தாராம். அவரால் பதினேழாவது முறை தான் வெற்றி பெற்றாரு. அதே மாதிரி நீ பரிச்சையை ஒரு பதினாறு தாரம் எழுது, கண்டிப்பா வெற்றி உண்டுல. என்ன வருத்தப்படாத.